ஏங்க குன்றத்தூருக்கு வாங்க. ஒரு சூப்பரான லொகேஷன்ல ஒரே கல்லுல ரெண்டு மாங்காங்க. ரெண்டு வீடியோல ஒரு வீடியோல ரெண்டு வீடை பார்க்க போறீங்க. எவ்வளவு அழகான வீடியோ இருக்கு பாருங்க. ஒரு நார்த் ஃபேசிங்ல ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டியில இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல எல்லாம் வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. ஒரு பக்காவான லொகேஷன் தாங்க. குன்றத்தூர் மேத்தா நகர்ல பஸ் போகிற ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த ரெண்டு வீடும் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைடில் இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க. ரேட் வந்து ஒன் க்ரோர் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து thousand hundred square feet thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து அப்படியே thousand two hundred square feet வந்து பில்டிங் வருங்க. ஹெட் ரூம்லாம் சேர்த்து தான் நான் அந்த சைஸ் சொல்கிறேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் ஃபைவ் லேக்ஸ் வருங்க. நம்ம A2Z சேனல்லேருந்து பார்த்துட்டு வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ஆஃபர் வந்து காத்துட்டு இருக்குங்க. தீபாவளிலாம் வருது, எல்லாரும் பட்டாசு சரவெடின்றாங்க. நம்ம ஆஃபரில் சரவெடி வெடிக்க வைக்கிறோங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால தான் ரேட்டும் நான் நல்ல டிஸ்கவுண்ட் பண்ணி வந்து கஸ்டமருக்கு வாங்கி தரேங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வீடு வந்து பாருங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷனுங்க. எலிவேஷனில் பாருங்கள், ஒரு டெக்ஸ்சர் பெயிண்ட் பண்ணி நல்லா அழகாகவே இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல கேட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷீட் அடிச்சிருக்காங்க. இது உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துற அளவுக்கு கார் பார்க்கிங் ஸ்பேஷியஸாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டை பற்றி ஒரு என்ன ப்ளஸ்னா உங்களுக்கு கிச்சன்லேருந்து சர்வீஸ் ஏரியா காட்டுறேன். அதுதான் அட்டகாசமாக எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன், இங்கே ஒரு டேப் கனெக்ஷன்லாம் கொடுத்துரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலை, இதில் வந்து ஒரு செப்டி டேங்க் இருக்குங்க. வந்து சனி மூலையில் போர் போட்டிருக்கோம். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த்தை பார்த்த மாதிரி மெயின் டோர் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. இங்கே டிவி யூனிட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பூஜை ரூம் கபோர்டும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஹால் வந்து பக்காவாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பெரிய கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு ஃபிஃப்டீன்ற மாதிரி ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. ஒரு கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் நல்லா அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே மாடலர் கிச்சன். இந்த ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொன்னல ஒரு அட்டகாசமான ஒரு கார்டன் இருக்கு. வாங்க இது வந்து செட்பேக் போகிற டோரு. டோரை தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க கார்டன் அழகாக நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பிடிச்சமான செடி நீங்கள் அழகாக இந்த கார்டனில் வச்சிடலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார்டன் தாங்க. லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கார்டன் செட்டப்பு. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன் இது சூப்பரான வீடு அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே வந்தீங்கன்னா இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பூஜை ரூம் வருங்க. பூஜை ரூமை தாண்டி இந்த சைடில் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். அதோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தாங்க. செகண்ட் பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பார்க்கறது நல்லா இருக்குது. ஒரு ஒம்போதுக்கு ஒரு பத்துன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வித் வந்து ரெஸ்ட் இதோட வென்டிலேஷனோட அழகாக இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய தெரிய வராதுங்க. ஸோ ஒரு அட்டகாசமான வீடு, பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு பக்காவான வீடு தாங்க. Thousand two hundred square feet of லேண்டில் thousand two hundred square feet building, north facing, Kundrathur Mehta நகரில் இருக்குது. Rate one crore and five five லேக்ஸுங்க. ஏங்க குன்றத்தூருக்கு வாங்க, சீக்கிரம் இந்த வீட்டை வந்து வாங்கிக்கோங்க. இதே போன்ற அழகான வீடியோலாம் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி, பாய்.